கோடை மற்றும் வார விடுமுறையையொட்டி வால்பாறை பகுதியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுப்பதற்காக ஆபத்தை உணராமல் வனவிலங்குகள் நடமாடும் இடங்களில் கூடினர். மலைப்பாதையில் உள்ள தேயிலை தோட்டத்துக்குள் சென்றும் பச்சை பசேலென இருக்கும் இடங்களை பார்த்து புகைப்படம் எடுக்க வாகனங்களை சாலையோரங்களில் நிறுத்துவதால் போக்குவரத்தும் பாதிக்கப்படுகிறது. வனவிலங்குகளின் நடமாட்டம் குறித்து அறியாத சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அழியாநிலை கிராமத்தில் அரியநாயகி அம்மன் கோயில் மது எடுப்பு திருவிழாவை ஒட்டி மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. போட்டியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளும் பதினைந்திற்கும் மேற்பட்ட குதிரை வண்டிகளும் இலக்கை நோக்கி முந்திச் சென்றதை பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே சாலையில் சென்ற கார் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகாசியை சேர்ந்த ரஞ்சித்குமார் தனது குடும்பத்தினருடன் தூத்துக்குடி காமநாயக்கன்பட்டியில் உள்ள மாதா கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார். பெத்துரெட்டிப்பட்டி விலக்கு அருகே வந்தபோது காரினுள் புகை வந்ததால் உடனே ஓரங்கட்டி அனைவரும் வெளியேறினர். பின்னர் தீ மளமளவென பரவி கார் எரிந்து சேதமானது. தீயணைப்புத் துறையினர் தீயை முழுமையாக அணைத்தனர். காரின் ஏசி சிலிண்டரில் இருந்து புகை வெளியேறி விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. திருப்பூரில் ஆன்லைன் வருமானம் என லட்சக்கணக்கில் பணத்தை இழந்த நபர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். கேசவன் மற்றும் சந்தோஷ் ஆகிய இருவர் ஆன்லைனில் பொருட்கள் வாங்கி விற்பனை செய்வதன் மூலம் மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்க ஏற்பாடு செய்வதாக கூறி திருமூர்த்தி என்பவரிடம் மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கேசவன் வீட்டின் முன்பாக திருமூர்த்தி தீக்குளிக்க முயன்று உடலில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டார். இதனால் ஏற்பட்ட அலர்ஜியால் அவர் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை ஏரியில் போதை நபர் ஒருவர் குதித்து தத்தளித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். படகு இல்லத்திலிருந்து படகில் சவாரி சென்ற சிலர் நீரில் தத்தளித்த அவரை மீட்க முயன்ற நிலையில் தான் நீச்சல் அடித்துக் கொண்டிருப்பதால் தன்னை விடும்படி கேட்டுள்ளார். அவர் போதையில் இருப்பதை அறிந்து அவரை வலுக்கட்டாயமாக படகில் ஏற்றி கரை சேர்த்த நிலையில் அவரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர்.
புடிங்க புடிங்க புடிங்க. ஸ்விம்மிங் தெரியும் பஸ். ஸ்விம்மிங் தெரியும்னா இங்க வந்து குதிக்க முடியுமாண்ணா? என்னண்ணா நீ?
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே ஈச்சங்காடு கிராமத்தில் உள்ள லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷத்துடன் வடம் பிடித்து தேரை இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் கோடை சீசன் களை கட்டியது. லேடி சீட், அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், சேர்வராயன் குகை கோயில், பக்கோடா பாயிண்ட் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்தனர். படகு இல்லத்தில் நீண்ட நேரம் காத்திருந்து படகு பயணம் மேற்கொண்டனர். சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் அதிக அளவில் வந்ததால் மலைப்பாதை மற்றும் அண்ணா பூங்கா சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நெல்லை நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயிலில் நடந்து வரும் திருப்பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். வெள்ளி தேர் செய்யும் பணி, சண்டிகேஸ்வரர் தேர் செய்யும் பணி, கோவில் தெப்பக்குள திருப்பணி ஆகியவற்றை பார்வையிட்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெள்ளி தேர் திருப்பணிகள் ஆகஸ்ட் மாதம் முடிவடைந்து பக்தர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என்றும் கோயிலுக்கு புதிய யானை பெறுவது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே ஆட்டோ மீது பிக்கப் வேன் மோதிய விபத்தில் மூதாட்டி உயிரிழந்தார். நாடார்கோட்டாய் பகுதியில் சென்று கொண்டிருந்த பிக்கப் வாகனத்தின் முன்பக்க டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த ஆட்டோ மீது வேகமாக மோதியது. ஆட்டோ சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த நிலையில் அதில் பயணித்த ராஜாத்தி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த அவரது பேத்தி காவியா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் பிரபாவுக்கு பென்னகரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தது புரியாத புதிராக இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தவர், இரு நாடுகளுக்கிடையேயான பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களின் விருப்பம் என்றார்.
இந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு இந்த அறிவிப்பை செய்திருக்க வேண்டும்.
தூத்துக்குடியில் திரையரங்குக்கு சென்ற சிம்ரன் உள்ளிட்ட டூரிஸ்ட் ஃபேமிலி படக்குழுவினர் ரசிகர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தனர். டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கூடிய நிலையில் படக்குழுவினர் பல்வேறு திரையரங்குகளுக்கு சென்று ரசிகர்களை நேரில் சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய சிம்ரன் இந்த தலைமுறை வலுவான சிந்தனையோடு இருப்பதாக தெரிவித்தார்.
I think ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆகிற ஒரு படம், ஒரு ஹியூமனிட்டிக்கான பண்ண ஒரு படம் படமா இருக்கு. அண்ட் I think is வந்து I think very சின்ன வயசுல இந்த மாதிரி தாட்டோட இந்த ஜென்ரேஷன் வந்திருக்காங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியோட மாதிரி படத்துக்கு வந்து. So I I I feel that ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன்.
மேலும் செய்திகளை பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.